நீங்கள் இணைந்திருப்பது பிரிட்டன் தமிழ் பக்தி நம குரு விஷ்ணு பரம் ஸ்ரீ குருவே ஆதித்யாஜ சோமாஜ மங்கராஜ புதாஜ குரு சுக்ர சனிபிய ராகவே கேதவே நமோ நம ஆதித்யாதி நவகிரகங்களையும் அன்னை வாராகியும் என் குருநாதரையும் வணங்கி அன்பு நேயர்களே தை மாத ராசி பலன்கள் இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போது பொதுவாக இந்த தை மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து விடுவோம் தை மாதத்தை பொறுத்த வரையில முக்கியமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது அதுதான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி திருக்கணிதத்தின் பிரகாரம் திருக்கணிதத்தின் பிரகாரம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார் எப்போ வந்து சூரியன் மகரத்துக்கு வந்துடுறாரோ அப்போவேவும் அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சரியாகுது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா காலப்புருஷனுக்கு இரண்டாவது வீடு தனஸ்தானமாகிய இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க பன்னிரெண்டு ராசி அன்பர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு பணப்பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குங்க சாமி ஃபண்டு ஃப்ளோ இல்லை வியாபாரம் நடக்குது ஆனால் டிரான்சேக்ஷன் இல்லை பணம் காசு கையில் இருக்கவே மாட்டேங்குது தங்கவே மாட்டேங்குது இவங்க வாங்குகிறோம் அங்கே கொடுக்குறோம் அங்கே வாங்குகிறோம் இங்கே கொடுக்குறோம் இப்படியே ரொட்டேஷனில் போய்கிட்டிருக்கேன் சாமி நம்ம கல்லால் இன்றைக்கி ஒரு பத்து ரூபா இருந்ததுன்னு இருக்க முடியல அல்லது நம்ம அக்கௌண்ட்டில் இருந்தது நம்ம வீட்டில் ஒரு என் வீட்டில் ஒரு பத்து ரூபா இல்லை வந்து பத்து ரூபா பணம் இருந்துகிட்ருக்குங்க இப்போ பணம் வெளியில் தான் போயிட்டுருக்கே தவிர உள்ளே தங்க மாட்டேங்குதுங்க பணம் அல்லது என்னுடைய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சும்மாவாத யாராவது கொண்டு வந்து இருந்தாங்கண்ணா நீங்கள் வச்சுக்கோங்கண்ணா அப்புறம் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சும்மாவாத வந்து பணத்தை கொடுத்துட்டு போவாங்க அந்த மாதிரி கூட இல்லாமல் நான் தேடி போய் அண்ணா கொஞ்சம் இருந்தால் கொடுங்கண்ணா அப்புறம் வாங்கிக்கலாம் நீங்கள் அப்படின்னு நான் போய் கேட்கக்கூடிய நிலைமையில் இருக்குது அப்படியே நான் போய் கேட்டால் கூட எனக்கு பணம் வரமாட்டேங்குது இது உங்கள் ராசின்னு இல்லைங்க பனிரெண்டு ராசி அன்பர்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்குது ஏன்னா பணம் வந்து மொத்தமாக போய் லாக்காயிடுச்சு எல்லாம் ஒரு இடத்துல போய் தங்கின மாதிரி ஆகி போச்சு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா குரு பகவானுடைய வக்ரகதி அப்போ எப்போ ஆகஸ்ட் மாதம் இந்த குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லும்போது புரட்டாசி மாதத்தில் எப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ அதிலிருந்தே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் தங்களுடைய இயல்பு நிலை அல்லது ஃபண்டு ஃப்ளோ அது ரொம்ப டல்லாகிடுச்சு வருமானம் குறைஞ்சு போச்சு இந்த மாதிரியான காலங்களில் நிறைய அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும் அப்படி இல்லைன்னா ரெகுலராக அவங்களுக்கு வந்துட்டுருக்கக்கூடிய இன்கம் கட் ஆகிருக்கும் ஒரு வீட்டு வாடகை இருக்கலாம் ஒரு நாலு வீட்டு வாடகை வருது ஏஜுடு பர்சனாக இருப்பாங்க ஒரு எழுபது வயசாக இருப்பாங்க ஒரு நாலு வீட்டு வாடகை ஒரு இருபதாயிரரூவா வச்சு அவங்க குடும்பம்ட்டு போவாங்க இல்லை ஒரு மீடியமான மிடில் ஏஜாக இருக்கும் அவங்களுக்கு வேறு ஏதேனும் ஒரு வருமானம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டுருக்கும் அப்போ அதை போல் இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுடைய வருமானம் தடைப்பட்டதா ஆம் எனில் நிச்சயமாக மீண்டும் அந்த வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்போ ஒரு வரியில் பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தடைப்பட்ட வருமானம் அல்லது நின்று போன வருமானங்கள் எல்லாம் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேருகின்ற மீண்டும் வருமானம் தொடங்குகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது பன்னெண்டு ராசிகள் அப்போ இனிமேல் எங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக அன்பர்களே இந்த குரு பக்ரன் நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கிறாங்க எல்லா கிரகமும் சுபத்துவம் பெற்று சரியான முறையில் இந்த மாதம் அமைகிறாங்க குறிப்பாக சனி சூரியன் புதன் இவங்க ரெண்டு பேரும் சனி பகவானுடைய வீட்டில் மகரத்தில் அமைகிறார்கள் புதன் அஸ்தங்கம் கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கலாம் டபுள் டிகிரி படிக்கிறது ட்ரிபிள் டிகிரி படிக்கிறது ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறது வெளிநாடு போகிறது டாக்டரேட் பண்ணுறது எம்எஸ் பண்ணுறது எம்டி பண்ணுறது பிஹெச்டி பண்ணுறது இன்னும் எத்தனை எத்தனை படிப்புகளில் உயர்ந்த விஷயங்கள் இருக்கோ அத்தனை உயர்ந்த படிப்புகளையெல்லாம் உங்களுடைய பிள்ளைங்க நாற்பத்தஞ்சு வயசில் கூட ஒரு படிக்கலாம் அப்போ கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அல்லது நீ என் பையன் இப்போ நீட் எழுதுகிறான் அல்லது ஜேஇஇ எழுதுகிறான் அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறான் இதைப்போல் மாணவ செல்வங்கள் இந்த மார்கழி மாதம் எழுதக்கூடிய அந்த பரீட்சையில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அமைகிறது மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக உள்ளது அதே போல் டீச்சர்ஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அபரிமிதமான கடுமையான உழைப்பு இருக்கும் டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஸராக இருக்கலாம் டீச்சராக இருக்கலாம் ப்ரின்ஸிபலாக இருக்கலாம் இவங்களை கூட சிறப்பான எதிர்காலம் அமைது தனித்தனியாக சொல்லிகிட்டே போவோம்னா வாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ராசிக்கும் தனியாக பார்த்து விடுவோம் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசி என்பர்களே அற்புதமான கால நேரம் யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த தை மாதம் உங்களுக்கு அமைகிறது சாமி நீங்க இப்படிதான் சாமி சொல்லுவீங்க இப்படிதான் சாமி நீங்க சொல்லுவீங்க ஆனா எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது கல்ல கிணத்துல போட்ட கல்லு மாதிரி ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கு சாமி வாழ்க்கை மிகுந்த கஷ்டப்படக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே சி உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு நமக்கு நல்லா தெரியும் என்னால் உணர முடியும் என்னிடத்தில் வரக்கூடிய நம்ம வாராகி இடத்தில் வரக்கூடிய அன்பர்களில் அதிகமான நபர்கள் துலாம் ராசியை சார்ந்தவர்கள் வெளிநாடுகளாகட்டும் பெரிய அரசியல் தலைவர்களாகட்டும் சினிமா துறையை சார்ந்தவர்கள் வெளி மாநிலங்கள்லாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க போடும் ஹைதராபாத் போயிட்டு வந்தோம் துலாம் ராசிக்காக அப்போது எதனால் நம்ம அப்படி சொல்கிறோம்னா துலாம் ராசியை பற்றி நன்கு அறிந்திருக்கின்றோம் அவங்க ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல ஒரு கௌரவமான இடத்துல இருந்தாலும் ஒரு ஹையர் பொசிஷனில் நல்ல ரேங்கில் கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவங்க நல்ல வருமானத்தை பார்த்தவங்க அப்போ அந்த மாதிரியான துலாம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் திடீர்னு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு சொல்கின்ற பொழுது கஷ்டப்படக்கூடிய எனதருமை துலாம் ராசி அன்பர்களே நிச்சயமாக இந்த தை மாதத்துலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ராஜயோகம் ஆரம்பம் பொதுவாக என்ன சொல்லுவாங்க நம்முடைய முன்னோர்கள் தை புறக்கட்டும்பா எந்த வேலையாக இருந்தாலும் கல்யாணம் அமையலை பொண்ணு அமையலை பையன் அமையலை அதான் தைப்பூரம் தான் அமைச்சருங்க தான் கல்யாணம் ஆயிடுங்க எதனால சொல்றாங்க கால புருஷனுக்கு பத்தாவது வீடாக விளங்கக்கூடிய இடத்தில் சனி பகவானுடைய வீட்டிற்கு சூரியன் சஞ்சாரம் செய்கின்ற சமயம் கர்ம காரகனான் என்று வர்ணிக்கப்படுகின்ற சனியுடைய வீட்டுக்கு சூரியன் உள் நுழைகின்ற சமயம் தை மாதம் அப்ப தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு மாதமாக சனி பகவான் தலையெழுத்து யோ ஓ கஷ்டப்பட எழுதியிருக்கியா யோ எழுதியிருக்கியா யோ நீ பாதி நாள் கஷ்டப்படணும் அப்புறம் உனக்கு ஒரு யோகம் வரும் நீ சூப்பரா இடுவ இல்ல நீ சூப்பரா இருப்ப நீ சூப்பரா இருப்ப சில மிஸ்யூஸ் பண்ணுவேன் அதனால கீழே இறங்கி வந்துடுவேன் உன் தலையில் எழுதிருக்கு அப்போ அந்த தலையெழுத்து என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்குமே ஆனால் அது சுட்டி காட்டக்கூடிய கிரகம் சனி பகவான் அப்போ நல்ல கட்ட குடும்பமாக இருக்கும் எங்கள் தாத்தா காலத்தில் அப்படி இருந்தோம் நாங்கள் ஜமீன்தாராக இருந்தோம் அன்றைக்கெல்லாம் வளசல வாக்கத்தில் ஒரு ஒரு கன்சல்டிங் ஒரு அப்பாயின்மெண்ட்டு போ தம்பருக்கு பார்த்தீங்கன்னாங்க அது மொத்தம் ஆறு ஏக்கருங்க ஆறு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டுங்க நம்ம தாத்தா தான் இருந்தாங்க ஸ்டூடியோவுக்கு கொடுத்துட்டாங்க தானமாக கொடுத்தாங்க இன்றைக்கி அதோட மதிப்பு மட்டுமேங்க ஆறுநூறு கோடி ரூபாய் சொல்லி நினச்சி பார்த்துறாரு என்ன பண்ண முடியும் குலாம் ராசி என்பர் அப்போ அதுபோல் தாத்தா பெ பெஸ்ட்டாக இருந்தார் அப்பா பெஸ்ட்டாக இருந்தார் மேபி நாங்கள் கூட பெஸ்ட்டாக தான் சார் இருந்தோம் இப்போ இப்படி கஷ்டப்படுறோம் அப்போ துலாம் ராசியை பற்றி அதிகம் உணர்ந்திருக்கின்றேன் அதிகம் உணர்ந்திருக்க எத்தனையோ வீட்டில் நம்ம பூஜைக்கு போகிறோம் துலாம் ராசி என்பவர்களில் பரிகார ஹோமங்கள் செஞ்சு வைக்கிறோம் ஊர்வராக போகிறோம் அப்போ கஷ்டப்படக்கூடிய கஷ்டத்தில் நல்ல குடும்பங்களாக இருந்தாலும் கௌரவமான தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் உயர்ந்த தொழில் உயர்ந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களாக இருந்தாலும் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் முதல் உங்களுக்கு ஒரு நல்ல ராஜயோகம் பிறக்கின்றது அற்புதமான ராஜயோகம் பிறக்கின்றது அல்லது ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கின்றது ராசிநாதன் சுக்கர பகவான் ராகுவோடு இணைந்திருக்கின்றார் இந்த ராஜயோகம் அல்லது வேற இது அபரிமிதமான திடீர் யோகங்கள்லாம் வரணும்னா அந்த திடீர்னு சொன்னாலே அதுக்கு ராகுதான் பொறுப்பு திடீர் நேற்று வரலாம் நல்லா தருங்க திடீர்னு இப்படி ஆகிட்டாருங்க ராகுதான் காரணம் நேற்று வரலாம் ஒன்றுமே இல்லாமல் இருந்தாங்க திடீர்னு இப்படி ஆகிட்டாருங்க ராகுதான் காரணம் ஒரு மேடையிலே ஒரு நடிகர் சொன்னார் ஃபேமஸாக இருக்கக்கூடியவர் அவரே அவரை பற்றி நினச்சி பார்க்கலாம் நாம் இந்த இந்த அளவுக்கு ஒருவன் அவரே சொல்கிறார் நான் இந்த அளவுக்கு ஹீரோவாக வருவேன் நானே நினைக்கலைங்க பிரசாத் ஸ்டுடைய வாசலில் சாதாரணமாக நின்று நான் ஒரு டீ கட டீ குடிச்சுட்டுருப்போம் சரி என்னை விட டேலண்ட்டான பர்சன்லாம் இன்னும் கீழே இருக்காங்க நான் எப்படி மேலே வந்தேன்னு தெரில கடவுள் தான் காரணம் நான் கடவுளை நம்புகிறேன் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் என் குலதெய்வ அம்மாவை நான் வணங்குறேன்றார் அப்ப அந்த திடீர் வளர்ச்சிக்கு காரணம் ராகு துலாம் ராசி தான் அதை போல துலாம் ராசி என்பர்களே நீங்கள் யாராக இருந்தாலும் வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம் அடிமை தொழில் செய்பவராக இருக்கலாம் ஒத்திரை கீழே கட்டுப்பட்டு வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் அல்லது சினிமா துறை சார்ந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் மீடியா துறை பத்திரிகை அன்பர்களாக இருக்கலாம் சோஷியல் மீடியாக இருக்கலாம் ஐடி சார்பாக இருக்கலாம் ஐடி விங்காக இருக்கலாம் கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் ராணுவ அதிகாரிகளாக இருக்கலாம் தேசப்பற்று உடையவர்களாக இருக்கலாம் தொழில் அமைப்புகள் உலகம் முழுவதும் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் திருமண மண்டபங்கள் திரையரங்குகள் ராகு சுக்கரன் திரையரங்குகள் வச்சு நடத்தக்கூடிய திரையரங்கு உரிமையாளர்கள் தயாரிப்பாளர்கள் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் ராகு சுக்ரன் ஃபைனான்ஸு பணம் அந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக கொடுக்கல் வாங்கல் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ராகு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி லேப்பு எடிட்டிங் லேப் செக்ஷனு அல்லது அந்த ப்ளட் டெஸ்ட்டு அந்த மாதிரியான ஸ்கேன் ரிப்போர்ட்டு ரேடியாலஜி அது சார்ந்த துறை டாக்டர்ஸு ஊசி மருந்து இது இது சம்மந்தமான தொழில் பிஸ்னஸ் ஒர்க் பண்ணக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கெமிக்கல் இண்டஸ்ட்ரி அதே போல் ட்ரான்ஸ்போர்ட்டு அப்புறம் மே ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டு இதெல்லாம் படாடபம் பூரா ராகு ஆசைகள் ஆண் பெண் உறவுகள் சுக்கரன் ராகு ஒரு பெண் இருப்பாங்க வீட்டுக்கு தெரியாமல் நாங்கள் இருபது வருஷம் பழகிட்டு இருக்கோம் சொன்னவங்களாம் உண்டு என்னை தனியாக பார்த்துக்கிறேன்னு சொன்னாரு நல்லா வச்சுக்கிறேன்னு சொன்னாருங்க நல்லா தாங்க வச்சுட்டு இருந்தாரு திடீர்னு வரதில்லை அப்படின்னா இந்த கூட நான் பழகிட்டு இருந்தேங்க இந்த அம்மா திடீர்னு வேணான்னு சொல்லிட்டாங்க காதலர்கள் பெண் ஆசை மண்ணாசை பொன்னாசை இதெல்லாம் சுக்கரன் ராகு தொடர்பு தான் அதே போல குடும்ப பெண்கள் அதுபோக வெளிநாட்டு யோகங்கள் டூர்ஸ் பேக்கர்ஸ் அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க ஐடி செக்டர்ஸு பணம் கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்யக்கூடியவர்கள் ஆன்மீக நண்பர்கள் சந்நியாசிகள் மடாதிபதிகள் அல்லது ஆலயத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அப்போ நீங்கள் இந்த மாதிரி எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எந்த தொழில் ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம் டாக்டராக இருக்கலாம் அப்போ உங்களை பற்றி ஓரளவுக்கு என்னால் கணிக்க முடியும் துலாம் ராசி அன்பர்களே அப்போ உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் அறிந்து உணர்ந்து சொல்கிறேன் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது வேலை வேணும் சாமி எனக்கு இதெல்லாம் விடுங்க சாமி எனக்கு எதுவுமே வேணாம் வேலை இருந்தால் போகிறோம் குடும்பத்தை காப்பாற்றலாம் வருமானம் வேணும் சாமி இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகும் ஸோ நிறைய சப்ஜெக்ட்ஸை நம்ம பேசிக்கிட்டே போகலாம் இன்ட்ரெஸ்டே இருக்குது ஒரு முடிவே இருக்காது துலாம் ராசி என்பர்களே இந்த தை மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது நல்லது நடக்கக்கூடிய நல்ல வாழ்க்கை ஆரம்பிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்களுக்கு கேள்விகள் இருக்குமேயானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசானேசன் சுவாமிகள் நல்லாசிகள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி